அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து தனது வாழ்நாட்களில் 24 ஆண்டுகள் சிறைவாசம் கண்ட ராமநாதபுரத்தின் மன்னர் ரிபல் முத்துராமலிங்க விஜய ரகுநாத சேதுபதி அவர்களினுடைய பெயரை ராமநாதபுரத்திலே புதிதாக திறக்கப்பட உள்ள பேருந்து நிலையத்திற்கு சூட்ட வேண்டும் என்று தொடர்ச்சியாக தென் தமிழர் கட்சியும் தமிழ் தேசிய தோழமை இயக்கங்களும் மற்றும் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி மன்னருடைய வாரிசுதாரர்களும் தொடர்ச்சியாக தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தனர். அந்த வகையில் அந்த கோரிக்கையை வலியுறுத்தும் விதமாக மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்க வந்தது. பாலமுரளி, தென் தமிழர்.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
மறவாதே, மறவாதே.
மறவாதே, மறவாதே.
மறவாதே, மறவாதே.
மறவாதே, மறவாதே.
மா மன்னரை மறவாதே.
மா மன்னரை மறவாதே.
மறவாதே, மறவாதே.
மறவாதே, மறவாதே.
மா மன்னரை மறவாதே.
மா மன்னரை மறவாதே.
மறக்காதே, மறக்காதே.
மறக்காதே, மறக்காதே.
மறக்காதே, மறக்காதே.
மறக்காதே, மறக்காதே.
எங்கள் மன்னர் புகழை.
எங்கள் மன்னர் புகழை.
எங்கள் மன்னர் புகழை.
எங்கள் மன்னர் புகழை.
மறக்காதே, மறக்காதே.
மறக்காதே, மறக்காதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தென் தமிழர் கட்சியின்.
தென் தமிழர் கட்சியின்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தென் தமிழர் கட்சியின்.
தென் தமிழர் கட்சியின்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
சூட்டிடு, சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
ரிபல் பெயரை சூட்டிடு.
தந்திடு, தந்திடு.
தந்திடு, தந்திடு.
தந்திடு, தந்திடு.
தந்திடு, தந்திடு.
ரிபல் பெயரில் பேருந்து நிலையம்.
ரிபல் பெயரில் பேருந்து நிலையம்.
தந்திடு, தந்திடு.
தந்திடு, தந்திடு.
ரிபல் பெயரில் பேருந்து நிலையம்.
ரிபல் பெயரில் பேருந்து நிலையம்.
தந்திடு, தந்திடு.
தந்திடு, தந்திடு.
தமிழக அரசே, திமுக அரசே.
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 ராமநாதபுரத்திலே.
ராமநாதபுரத்திலே.
புதிதாக கட்டப்பட்டுள்ள.
புதிதாக கட்டப்பட்டுள்ள.
ராமநாதபுரம்.